தியாகதீபம் திலீபனின் வரலாற்றை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்தும் நோக்காக அவரின் வரலாற்றை எடுத்தியம்பும் பார்த்தீபன் திலீபனாக திலீபன் தியாக தீபமாக என்னும் துணைப்பொருளுடன் கூடிய ஆவண காப்பகம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. நல்லூரில் உள்ள தியாகதீபம் திலீபனின் நினைவாலயம் ஒன்றிலே மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் போராளிகளின் முன்னிலையிலே இன்று மாலை 6:30 மணியிலே ஆவண காப்பகம் திறந்து வைக்கப்பட்டது. ஆவண காட்சியகத்திலே தியாகதீபன் திலீபனின் திருவுருவச் சிலைக்கு மூத்த போராளி பசீர் காக்காவால் திரைநீக்கம் செய்யப்பட்டு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. தியாகதீபன் திலீபனின் வரலாற்று புகைப்படங்கள், பத்திரிகை ஆவணங்கள் என்பன துவக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டன. இதன்போது மாவீரர்களின் பெற்றோர்கள், அரசியல் தலைவர்கள், சிவில் சமூகத்தினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஆயுதம் வந்து சேர்ந்தது. சிங்கள படையின் ஆயுதங்களுடன் நேருக்கு நேர் மோதி ஒப்பந்தம் என்கிற பெயரில் ஈழத்தமிழ் மக்களின் உரிமைகள் பறிபோக மீண்டும் ஓர் ஒப்பந்தம் கையொப்பமானது. ஈழ மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவும் நிர்பந்திக்கப்பட்டனர். ஈழத்தமிழ் மக்களை கொன்றொழிக்க அவர்களின் விட்டுச் சென்ற போராட்ட வழிமுறைகளை கையில் எடுத்தார். நல்லூர் முருகன் ஆலயத்துக்கு முன்பாக 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி உண்ணா நோன்பை தொடங்கினான் திலீபன். அவர் வைத்த 5 கோரிக்கைகள்: பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு இன்னமும் தடுப்பு காவலில் அல்லது சிறைகளில் உள்ளோர் விடுவிக்கப்பட வேண்டும். புனர்வாழ்வு என்ற பெயரில் தமிழர் தாயகத்தில் நடத்தப்படும் சிங்கள குடியேற்றங்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இடைக்கால அரசு நிறுவப்படும் வரை புனர்வாழ்வு என்று அழைக்கப்படும் சகல வேலைகளும் நிறுத்தப்பட வேண்டும். வடகிழக்கு மாகாணங்களில் காவல் நிலையங்கள் திறக்கப்படுவது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இந்திய அமைதி ஈழத்தமிழ் மக்கள் தாங்கள் இயக்கத்தை நிரூபிக்க விட்டால் வேறு வழி இல்லை. தாம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை ஏற்கவில்லை என்பதை ஈழ மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் சொல்ல வேண்டிய தருணம் இது. இன்னொரு இராணுவம் எங்கள் வலியுறுத்தி அவரின் 12 நாள் போராட்டம் எப்படி இருந்தது என்பதனை பார்ப்போம். முதல் நாள் போராட்டம் தொடங்கிய அன்று திலீபன் மேடை ஏறி உண்ணாவிரத சிறுநீர் மட்டும் கழித்துவிட்டு மேடை ஏறினார். உடல் சக்தி விரயமாகும் என்று 2 நிமிடங்கள் மட்டுமே உரை நிகழ்த்தினார். அன்று பிரபாகரன் திலீபனை சந்தித்தார். மூன்றாம் நாள் திலீபன் விழிக்கும் போது சிறுநீர் கழிக்க முடியாமல் அவதிப்பட்டுள்ளார். மருத்துவ சோதனைக்கு மறுத்துவிட்டார். நான்காம் நாள் திலீபனால் படுக்கையை விட்டு எழுந்தி கர்னல் அவரை சந்தித்து பேசிவிட்டு மேலிடத்தில் பேசுவதாக சொல்லியிருந்தார். ஆறாம் நாள் திலீபனால் பேச முடியாமல் போனது. ஏழாம் நாள் இந்திய பத்திரிகைகள் இலங்கை சென்றிருந்தது. அவர்களிடம் திலீபன் எந்த மொழியோ எட்டாவது நாள் அவருடன் சேர்ந்து பொதுமக்களும் உண்ணாவிரத போராட்டத்தில் களமிறங்கினார்கள். ஒன்பதாவது நாள் திலீபனால் கண் திறக்க முடியவில்லை. அன்று இந்திய தூதுவர்கள் மற்றும் விடுதலை புலிகள் இடையே 2 கட்டமாக பேச்சுவார்த்தை நடந்து தோல்வியில் முடிந்தது. 10வது நாள் திலீபனின் உடல்நிலை மிகவும் மோசமாகி நாடித்துடிப்பு நிமிடத்திற்கு 52 எனவும் இரத்த அழுத்தம் 80-50 இருந்து என் தோழர்களுடன் சேர்ந்து நமது லட்சியத்திற்காக உழைத்து என்றார். 11வது நாள் உடல் அசைவற்று கிடக்கிறார் திலீபன். அவருக்கு மிகவும் பிடித்த பாடலான ஓ மரணித்த வீரனே உன் ஆயுதங்களை எனக்குத்தா, உன் சீருடைகளை எனக்குத்தா என்ற பாடலை அங்கிருந்தோர் பாடினார்கள். அவர் வைத்த கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படாததால் 12வது நாள் காலை 10:48 அந்த வீரன் ஒரு சொட்டு தண்ணீர், ஒரு பருக்கை உணவு என எதையும் கொள்ளாமல் தனது திடமான கோரிக்கையை மட்டும் நெஞ்சில் வைத்துக் கொண்டு வீர மரணம் அடைந்தார். திலீபனின் உண்ணா நோன்பு அகிம்சை தேசத்து ஆட்சியாளர்களின் காதில் விழாததால், அவனின் கோரிக்கை ஏற்கப்படாததால் காந்தான பின்பும் அதே நிலை நீடிப்பது குறித்து வாய் திறக்காமல் மௌனியாக இருக்கிறார்கள் எனில் அங்கே அமைதிக்கு தடையாக ஆயுதமோ அகிம்சை வழி போராட்டங்களோ இல்லை என்பது நிரூபணமாகிறது. மறுக்கப்படும் உரிமைகள் தான் அம்மக்களை மீண்டும் மீண்டும் போராட
மாணவர்கள் வந்து கைகுலுக்கி தமது அன்பினை வெளிப்படுத்துகிறார்கள். வாரிசர் முரளி, காசி ஆனந்தன், ராஜன் ஆகியோர் அவரை சூழ அமர்ந்திருக்க உண்ணாவிரத இடத்தை நோக்கி செல்கிறது வாகனம். உண்ணாவிரதத்திற்காக யாழ்ப்பாணம் என்னும் கலாச்சார பூமியில் நல்லூர் கந்தசுவாமி கோவில் ஒப்புமிட்ட வெற்றி திலகத்துடன் மோதல் என்பதற்கு சான்று சொல்வதாக அமைந்திருக்கிறது. கல்வியில் தீராத தாகம் கொண்ட திலீபன் புத்தகங்கள் மேல் பிரியமானவன் என்பதால் தான் படிப்பதற்கான புத்தகங்களை ஏற்கனவே கேட்டிருந்தார். தினசரி காலம்தான் சுயநிலை சோர்வுடன் படுத்திருந்த திலீபனின் தலையை தனது கரங்களால் வருடுகிறார். ஒரு தகப்பனின் அன்பையும் தாயின் பாசத்தையும் ஒன்றாக குழைத்தது போல இருந்தது. 17/9/1987 திலீபனுக்கு ஆதரவாக முன்வைக்க வேண்டும் என்று கூறினாலும் அவரால் நடக்க முடியவில்லை என்பதால் அவரது படுக்கையிலேயே சிறுநீர் கழிக்க கடைசி வரைக்கும் கைவிட மாட்டேன் என ஏழாவது நாளில் உண்ணாவிரத குரலில் அழுத்தமாகவே சொல்லிவிடுகின்றான் திலீபன். மக்கள் கூட்டம் தாங்க முடியாத அளவு நல்லூர் முற்றத்தில் முதல் யாவற்றையும் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துகிறார்கள். ஒரு தியாக தீபம் மங்கலான வெளிச்சத்தில் 2. ஆனால் திலீபனின் நாடி துடிப்பு நிமிடத்திற்கு 52. ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய சாதாரண சக்திகளையும் புரட்டி அவன் பேசிய நான் இறப்பது நிச்சயம், அப்படி இறந்ததும் வானத்தில் இருந்து என் தோழர்களுடன் சேர்ந்து நமது லட்சியத்திற்காக உழைப்பேன் என்ற வார்த்தைகளை தெரிய வர அவர் வேறு ஒரு கட்டிலுக்கு மாற்றப்படுகிறார். ஒலிபெருக்கியில் திலீபனுக்கு மிகவும் பிடித்த ஓ மரணித்த வீரனே உன் ஆயுதம்.